Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் வெளியாக Breaking News தான் பார்க்க போகிறோம். அதாவது ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாம் தேதியான இன்று புதன்கிழமை வெளியான மற்றும் அமலுக்கு வரக்கூடிய புதிய விதிமுறைகளை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். எஸ்சி எஸ்டி இடஒதுக்கீடு தொடர்பான உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு நாடு முழுவதும் இன்று போராட்டம். நாடு தழுவிய முழு அடைப்பு போராட்டத்தால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்க வாய்ப்பு. முழு அடைப்பு போராட்டத்தால் அத்தியாவசிய சேவைகள் பாதிக்காமல் இருக்க மாநில அரசுகள் நடவடிக்கை. அசம்பாவிதம் நடைபெறும் இடங்களை தடுக்க மேற்கு வங்கம், ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட மாநிலங்களில் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் தீவிரம். பத்தொன்பது நிறுவனங்களில் பதினேழாயிரத்தி அறுநூத்தி பதினாறு கோடி ரூபாய் மதிப்பிலான முதலீடுகளுக்கு TamilNadu முதலீட்டு மாநாடு இன்று தொடக்க விழா. ஐம்பத்தி ஓராயிரம் கோடி மதிப்பிலான திட்டங்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று அடிக்கல் நாட்டுகிறார். தமிழ்நாட்டில் மருத்துவ படிப்புகளுக்கான முதல்கட்ட கலந்தாய்வு இன்று தொடக்கம். மாணவர்கள் இன்று காலை பத்து மணி முதல் ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி வரை பதிவு செய்யலாம் என அறிவிப்பு. முறைகேடு புகார்களால் ரத்து செய்யப்பட்ட யூஜிசி நெட் மறுதேர்வு இன்று தொடக்கம். எண்பத்தி மூணு பாடங்களுக்கு செப்டம்பர் நான்காம் தேதி வரை கணினி வழியில் மறுதேர்வு நடைபெற உள்ளது குறிப்பிடத்தக்கது. இளம் பெண்கள் குறித்த கொல்கத்தா உயர்நீதிமன்ற கருத்துக்கு உச்சநீதிமன்ற கடும் கண்டனம். நீதிபதிகள் தங்களின் தனிப்பட்ட கருத்துக்களை தீர்ப்புகளில் திணிக்கக்கூடாது என கண்டிப்பு. தமிழகத்திற்கான நிதியை தர மறுக்கும் ஒன்றிய அரசுடன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இணைய மாட்டார். திமுக பாஜக நெருக்கம் குறித்த கேள்விக்கு திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி விளக்கம். தூத்துக்குடியில் வாக்காளர்களுக்கு நன்றி தெரிவிக்கச் சென்ற கனிமொழிக்கு உற்சாக வரவேற்பு. இலங்கை சிறையில் உள்ள மீனவர்களை விடுவிக்க கோரி உறவினர்கள் முற்றுகையிட்டதால் பரபரப்பு. இரு நாட்டு பிரதமர்கள் சந்திப்பில் இந்திய மலேசிய இடையே எட்டு ஒப்பந்தங்கள் கையெழுத்து. மலேசியாவில் மலாயா பல்கலைக்கழகத்தில் திருவள்ளுவர் இருக்கை அமைக்கவும் ஒப்பந்தம். நியூட்ரினோ திட்டத்திற்கு ஒதுக்கிய நிதி காலாவதியாகிவிட்டது. உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் மத்திய அரசு தகவல். புதுச்சேரியின் ஒட்டுமொத்த உள்ளூர் அதிகாரிகளும் முதலமைச்சர் ரங்கசாமியின் வீட்டிற்கு படையெடுப்பு. அதிகாரிகளை மிரட்டும் எதிர்க்கட்சிகளிடமிருந்து பணி பாதுகாப்பு வழங்க வலியுறுத்தல். உத்தரப்பிரதேசத்தில் அறுபத்தி ஒன்பதாயிரம் ஆசிரியர்கள் பணி நியமனம் ரத்து செய்யப்பட்டதற்கு எதிர்ப்பு. லக்னோ உயர்நீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து ஆசிரியர்கள் போராட்டம். தனியார் பள்ளிகளில் முறையாக அனுமதி பெற்ற என்எஸ்எஸ் என்சிசி முகாம்களை நடத்த வேண்டும். தவறினால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என தனியார் பள்ளி இயக்குநரகம் எச்சரிக்கை. வயநாடு பேரழிவால் கேரளாவில் இந்த ஆண்டு ஓணம் கொண்டாட்டங்கள் ரத்து. நிலச்சரிவால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உறுதுணையாக இருப்போம் என முதலமைச்சர் பினராயி விஜயன் அறிவிப்பு. தூத்துக்குடி, திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களில் பரவலாக மழை. நீலகிரி, திருப்பூர், தேனி மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு. மீனவர்கள் குறிப்பிட்ட கடல் பகுதிக்கு செல்ல வேண்டாம் எனவும் எச்சரிக்கை. மகாராஷ்டிரா சிறுமிகள் பாலியல் வன்கொடுமை தொடர்பாக விசாரிக்க சிறப்பு புலனாய்வு குழு அமைப்பு. சிறுமிகள் பாலியல் வன்கொடுமை வழக்கு முறையாக விசாரிக்காத மூணு காவல்துறை அதிகாரிகள் பணியிடை நீக்கம். கொல்கத்தா ஆர்ஜிகர் மருத்துவமனை சூறையாடப்பட்ட விவகாரம். அலட்சியமாக இருந்த காவல்துறை உயர் அதிகாரிகள் பணியிடை நீக்கம். மருத்துவ மாணவி மரணத்திற்கு நீதி கேட்டு நாடு முழுவதும் நீட்டிக்கும் போராட்டம். தீப்பந்தங்கள், மெழுகுவர்த்திகள் ஏந்தி பேரணியாக சென்று போராட்டம். மருத்துவர்கள் போராட்டத்தை கைவிட்டு பணிக்கு திரும்ப உச்சநீதிமன்றம் வலியுறுத்தல். மருத்துவர்களின் பாதுகாப்பு உறுதி செய்யப்படும் எனவும் உச்சநீதிமன்றம் வாக்குறுதி.
மகளிர் டி டுவெண்டி கிரிக்கெட் தொடர் ஐக்கிய அரபு அமீரகத்திற்கு மாற்றம். வங்காதேசத்தில் நிலவும் அசாதாரண சூழ்நிலை காரணமாக சர்வதேச கிரிக்கெட் கவுன்சில் தற்போது நடவடிக்கை. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஐபிஎல் தொடரில் பிசிசிஐக்கு பதினோராயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்பது கோடி ரூபாய் வருவாய். முந்தைய ஆண்டை விட ஐயாயிரத்தி நூற்றி இருபது கோடி கூடுதல் வருவாய் கிடைத்துள்ளதாக தகவல். நேரடி நியமனம் என்றும் லேட்டரல் என்று ரத்து செய்யப்பட்டதற்கு சமூக நீதிக்கு கிடைத்த வெற்றி என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தனது எக்ஸ் தளத்தில் பதிவு. கோவையில் செப்டம்பர் ஆறாம் தேதி சிறப்பு தொழில் கடன் முகாம் நடைபெற உள்ளது. இதன் காரணத்தினால் தொழில் முனைவோர்கள் இதில் கலந்து கொள்ளலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் வருகின்ற ஆகஸ்ட் இருபத்தி நான்காம் தேதி ஆவணி திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்குகிறது. தமிழ்நாட்டில் உள்ள விமான நிலையங்களில் இன்று முதல் விமானிகளுக்கு குரங்கம்மை சோதனை நடத்தப்பட இருப்பதாக TamilNadu மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். இன்றைய பெட்ரோல் மற்றும் டீசல் விலை நிலவரம் எந்த ஒரு மாற்றமின்றி ஒரு லிட்டர் பெட்ரோல் நூறு ரூபாய் எண்பத்தைந்து காசுக்கும் ஒரு லிட்டர் டீசல் தொண்ணூற்றி ரெண்டு ரூபா நாற்பத்தி மூணு காசுக்கும் விற்பனையாகிறது. இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம். சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு எண்பது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் ஐம்பத்தி மூணாயிரத்தி இரநூத்தி எண்பதுக்கு விற்பனையாகிறது. வெள்ளி விலையை பொறுத்தவரை ஒரு ரூபாய் குறைந்து ஒரு கிராம் தொண்ணூற்றி ரெண்டு ரூபாய்க்கு விற்பனையாகிறது குறிப்பிடத்தக்கது.